அன்னை மரியாவை மாசு இல்லாத அன்னை என்று நாம் போற்றுகிறோம். நம் எல்லோருக்கும் அறிமுகமான பியேத்தா என்று சொல்லப்படுகிற வியாகுல அன்னையினுடைய படம் அல்லது சிற்பம் நமக்கு அறிமுகமான ஒன்று. அந்த பளிங்கு சிற்பத்தை மைக்கேல் ஆஞ்சலோ உருவாக்கிய போது திருத்தந்தை இறையியல் அறிஞர்களை அழைத்து எப்படி இருக்கிறது என்று கேட்டார். அதிலே சிற்ப குற்றம் இல்லை, கலை குற்றம் இல்லை, ஆனால் பொருள் குற்றம் இருக்கிறது. தாய் மகனை விட இளமையானவராகவும் தாய் மகனை விட அழகானவராகவும் இருக்கிறார் என்று இறையியல் அறிஞர்கள் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். அதற்கு விளக்கம் கேட்ட பொழுது மைக்கேல் ஆஞ்சலோ அவர்கள் சொல்வது உண்மைதான், ஆனால் பாவம்தான் ஒருவரை அதிக வயது உடையவராகவும் மூப்பு உடையவராகவும் அசிங்கமானவராகவும் மாற்றுகிறது. அன்னை மரியாவிடம் மாசு இல்லாத காரணத்தினால் அவர் என்றும் இளமையாக இருக்கிறார். அவரிடம் மாசு இல்லாத காரணத்தினால் அவர் மகனை விட இளமையானவராக காட்சி தருகிறார் என்று சொன்னார். மகன் எப்படி அவரை விட, தன்னுடைய தாயை விட அசிங்கமானவராகவும் வயதில் மூப்பு உடையவராகவும் இருக்கிறார் என்பதற்கு அவர் சொன்னார், நம்முடைய பாவங்களை எல்லாம், உலக பாவங்களை எல்லாம் ஆண்டவர் இயேசு சுமந்ததால் அவர் வயதானவராகவும் அசிங்கமானவராகவும் காட்சி தருகிறார் என்று சொன்னார். எனவே மாசு, பாவம் நம்மை விரைவில் வயது உடையவர்களாகவும் அழகற்றவர்களாகவும் நோயுடையவர்களாகவும் மாற்றுகிறது. அன்னை மரியா மாசற்றவராக இருந்ததனால் அழகின் முழுமை என திகழ்ந்தார். எனவேதான் அழகின் முழுமையே தாயே என்று நாம் பாடுகிறோம். அந்த அன்னையை பின்பற்றி நாம் அழகின் முழுமையை பெற மன்றாடுவோம். இறைவா, உம்முடைய திருமகன் இயேசுவை சுமந்த அன்னை மரியா மிக அற்புதமான அழகின் முழுமையாக திகழ்ந்தார். அதற்கு காரணம் மாசின்மையை அவர் நேசித்தார், மாசின்மையை அவர் வாழ்ந்து காட்டினார். நாங்களும் மாசற்றவர்களாக வாழ்ந்து அன்னை மரியாவிடம் விளங்கிய அற்புதமான அந்த பண்பை இளமையாகவும் அழகாகவும் இருந்து வாழ்ந்து உம்முடைய கரங்களில் அந்த அற்புத கொடைகளை பெற்றுக்கொள்வதற்கு நாங்கள் தகுதியுடையவர்களாக மாறச் செய்தருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன்.
எல்லையில்லாத உந்தன் இதயத்தின் அன்பால் தொல்லை துயரில்லா சேர்ந்திட காண்பாய். எல்லையில்லாத உந்தன் இதயத்தின் அன்பால் தொல்லை துயரில்லா சேர்ந்திட காண்பாய். பிள்ளையில்லாத பெரும் குறை நீ தீர்ப்பாய். வள்ளலாய் அருள்தனை வழங்கியே காத்தாய். பிள்ளையில்லாத பெரும் குறை நீ தீர்த்தாய். வள்ளலாய் அருள்தனை வழங்கியே காத்தாய். அன்னை நீ எனக்கொரு வரமருள்வாய். ஆரோக்கிய மாதாவே அருள் புரிவாய். தன்னையே தந்தவர்க்கு தாயல்லவா, இந்த தரணியை காப்பவள் நீ அல்லவா. தன்னையே தந்தவர்க்கு தாயல்லவா, இந்த தரணியை காப்பவள் நீ அல்லவா. அன்னை நீ எனக்கொரு வரமருள்வாய். ஆரோக்கிய மாதாவே அருள் புரிவாய்.
எல்லாம் உள்ள இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மரியே வாழ்க. இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி.